ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்காய் மசாலா தான் பண்ண போகிறோம். அந்த முருங்கைக்காய் மசாலாவை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. மசாலா பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் 3 பச்சை மிளகாவை தட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல் பூண்டையும் இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட சின்ன சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துடலாம். இப்போ இது கூட 3 முருங்கைக்காவை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். முருங்கைக்காவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு காயை நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷமாக காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். புளிக்கரைசலை சேர்த்து கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ அரிசி மாவு சேர்த்து கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான முருங்கைக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த முருங்கைக்காய் மசாலாவை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.